காத்திருக்கிறேன் சுவாமி.
ஐயா சின்ன வயசுல, வள்ளல் பெருமான் சின்ன வயசுல.
திருவோங்கி புண்ணிய செயலோங்கி.
பாட்டி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ, ஐயாவோட இடத்துல ஐயா பாட்டி ஊர் மருதூர், வள்ளலார் ஐயா பிறந்த ஊர். ஏற்கனவே நம்மள்ட்ட வந்து பாட்டி கேட்டு ஆ ம்
இவன் தங்க இடம் இல்லைன்னு வந்து தங்கினாரு. எங்கே இடம் இருக்குது, நான் வந்து வந்து போய்க்கிறேன், ஒழுங்காக பிடிச்சிருக்குன்னாரு.
ம் சரி சரி, சிறப்பு சிறப்பு.
இன்னைக்கு அவங்க எல்லாம் போய் எங்கேயோ கிடக்குறாங்க, இவரும் போய் மாட்டிருக்கு.
அவரும் போய் மறைஞ்சிருக்காரு. இந்தாங்க பாட்டி வந்து போன தடவை போர்வை கேட்டாங்க, இந்தாங்க சேலை இருக்கு, சேலை இது பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்குதுப்பா ஊரு, எப்படி இருக்குது?
போர்வை இப்போ வந்து பாட்டி ஏற்கனவே போர்வை கேட்டிருந்தாங்க. இப்போ போர்வையும் சேலையும் பாட்டிக்கு வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஆ, அருட்பெருஞ்சோதி நன்றி நன்றி.
ஆ, நன்றி நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அழகா சொல்றீங்க, எப்படி எப்படி கத்துக்கிட்டீங்க?
எனக்கு தெரியும், அவரே எங்கள் ஊரில் இருந்தார். எங்கள் ஊரில் இருந்தால் அங்கே சண்டை போட்டுன்னு சாப்பாடு போட மாட்டேன்னு தகராறு வளர்க்கணும்.
ஆ ம்
அதனால தான் வெளியே கிளம்பி வந்தது.
ம் ஆ
வடலூர்லேருந்து சேவனார்லேருந்து வடலூருக்கு வந்தார்.
ம் ம்
வடலூர்லேருந்து கருமொழி போனார். கருமொழியோட அத்துப்படி ஆகிட்டார்.
எல்லாமே உங்களுக்கு தெரியுது, எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுச்சு?
என்ன தெரியாத எனக்கு தெரியாத இருக்கு
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி உங்களுக்கு வேண்டிக்கோமா?
எல்லாமே. எப்பா உங்களை எந்த எத்தி எம்மா சாணத்துக்கு சாப்பாடு போடுறீங்க, எம்மா சாணம் சாப்பிடுது, என்னமோ உனக்கு இந்த மாரி செடி வந்து போச்சு.
ம் ம்
எண்ணெய் கொடுத்தா போடுமே, எண்ணெய் எடுத்து தரேன்னாங்களாம்.
ம் ம்
எண்ணெய் வேணாமா, பத்து கண்ணில் எரியுதுன்னு சொல்லிட்டு உள்ள போனவர் தான் வெளியே வந்து.
அருட்பெருஞ்சோதி. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் நரேஷ். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எப்படி நம்ம மனிதனா வந்து பிறந்தோம், ஏன் மனுஷனா வந்து பிறந்தோம், இந்த எந்த காரணத்துக்காக இந்த பூமியில நம்ம இருக்கிறோம், இதுக்கெல்லாம் விட யார் சொல்லுவா, இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த எல்லா சந்தேகங்களும் நம்ம தீர்ப்பதற்காக ஒரு ஒரு புத்தகம், ஒரு சின்ன புத்தகம் நீங்க படிச்சீங்கன்னா போதும், உங்களோட அத்தனை சந்தேகங்களுமே தீர்க்கப்பட்டுரும். இப்படிப்பட்ட அற்புதமான புத்தகத்தை இலவசமாக பிடிஎஃப் வடிவத்தில் பெற விரும்பினால் உடனே வாட்ஸ்அப் செய்யவும்.